உள்ளிட ஒதுக்கீட்டை அது சட்டப்படி செல்லும் என்று அறிவித்த உடனேயே அதை தடை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாட்டிலிருந்து புறப்பட்ட தலைவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உடனடியாக பிஜேபி கூட்டணியில் இருக்கின்ற இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவர் ராம்தாஸ் அத்வாலே அவரை மகாராஷ்டிராவுக்கு சென்று இன்றைக்கு மத்திய அமைச்சராக இருக்கிறார், அவரை சென்று சந்திக்கிறார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இன்னொரு பக்கம் பிஜேபி கூட்டணியாக இருக்கின்ற ராம்தாஸ் பஸ்வான் அவர்களுடைய மகன் சிராக் பஸ்வான் அவர்களை நேரடியாக சந்தித்து அவருக்கு உள்ளிட ஒதுக்கீடு தடை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். உள்ளிட ஒதுக்கீடை தடை செய்வதற்காக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்தி மொழி பேசுகிறார் என்று சிராக் பஸ்வானை ஒதுக்கவில்லை, அல்லது பீகாரி பேசுகிறார் என்று சொல்லி மற்ற தலைவர்களை ஒதுக்கவில்லை. அவருடைய நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், உள்ளிட ஒதுக்கீடை தடை செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அதே போலதான் அண்ணன் மந்தகிருஷ்ணா அவர்கள் தெலுங்கு பேசினாலும் சரி, கர்நாடகம் பேசினாலும் சரி, அல்லது உத்தரப்பிரதேசத்திலே அல்லது இமாச்சல் பிரதேசத்திலே அல்லது எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, உள்ளிட ஒதுக்கீட்டை தடை செய்ய வேண்டும் என்று ஒருவர் கிளம்பும் பொழுது உள்ளிட ஒதுக்கீடை வளர்த்தெடுக்க வேண்டும், ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக நான் அண்ணன் மந்தகிருஷ்ணா அவர்களோடு கைகோர்ப்பதில் ஒரு தவறு இருக்கிறது. நாம் அவரை கைகோர்ப்பதனால் நம்மளை எவரால் விமர்சனம் செய்து விட முடியும் என்று சொன்னால் அத்தகைய முட்டாள்களுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எவனாக இருந்தாலும் என்னுடைய இனத்தை, என்னுடைய மொழியை எவனும் தட்டி பறிக்க முடியாது. தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுவார், தமிழ் என்கிற இந்த மொழியிலிருந்துதான் மலையாளம் வந்தது, தமிழ் என்கிற மொழியிலிருந்துதான் கன்னடம் வந்தது, தமிழ் என்கிற மொழியிலிருந்துதான் தெலுங்கு வந்தது. இவர்கள் எல்லோரும் அக்கா தங்கைகளைப் போல உடன் பிறந்தவர்கள் அல்ல. தாய் என்பவள் தமிழ், அவளிருந்தான் மற்ற திராவிட மொழிகள் உருவாகியது என்று தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார்கள். அவருக்கு முன்பாகவே கால்டுவெல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேய அறிஞர் அவர் குறிப்பிட்டார், தமிழ்தான் அனைவருக்குமான மூத்த மொழி என்று. அப்படி பார்த்தால் நாம் ஆதி தமிழர்கள் என்று சொல்வதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழ்தான் மூத்த மொழி, தமிழர்கள் நாம். ஆகவே அண்ணன் மந்தகிருஷ்ணா அவர்களை தமிழ்நாட்டின் சார்பாக, தமிழகத்தில் இருக்கின்ற அரைக்கோடி அருந்ததியர் மக்களின் சார்பாக வருக வருக என்ற நேரத்தில் நாம் வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறோம். எதற்காக அண்ணன் அவர்களை வரவேற்கிறோம், எதற்காக அவருக்கு பின்புலமாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால், நீதி வெல்லும் என்று அவர் அறிவித்திருக்கிறார். நீதி வெல்ல வேண்டும். ஆனால் எது நீதி என்பதுதான் பிரச்சனையே. அவர் என்ன சொல்கிறார்? நீங்கள் 15% இடஒதுக்கீட்டில் அதிலும் வருகிறீர்கள், 3% வருகிறீர்கள், எப்படி நியாயமா இருக்கும், இது அநீதி அல்லவா என்று கேட்கிறார். நாம் என்ன சொல்கிறோம்? எஸ்சி மக்களே, நீங்கள் உங்களுடைய 15 ஒதுக்கீட்டிலும் நீங்கள் வருகிறீர்கள், அருந்ததியருக்கு ஒதுக்கப்பட்ட 3% இடஒதுக்கீட்டையும் நீங்களே அபகரித்துக் கொள்கிறீர்கள். ஆக இது எப்படி சமூக நீதியாக இருக்க முடியும் என்று நாம் கேட்கிறோம். ஆக அடிப்படை விஷயம் எப்படி பார்ப்பது என்பதுதான் பிரச்சனையே தவிர, யாருடைய இடத்திலிருந்து பார்க்கிறோம் என்பதுதான் பிரச்சனையே தவிர, எந்த நீதி என்பது பிரச்சனை கிடையாது. யாருடைய பக்கம் என்று நாம் நீதியை பேசுகிறோம் என்பதுதான் முக்கியமானது. அந்த அடிப்படையில் அண்ணன் மந்தகிருஷ்ணா அவர்கள் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பாக ஹைதராபாத்திலே ஒரு மாநாட்டை கூட்டினார். இங்கே அண்ணன் இஸ்ரேல் அவர்கள் சில தலைவர்கள் எல்லாம் என்னை நீங்களும் வர வேண்டும் என்று அழைத்து சென்றார்கள். ஹைதராபாத் கிரவுண்டிலே ஒரு மிகப்பெரிய ராணுவ ஒரு மைதானத்திலே கூட்டத்தை பார்த்தேன் என்று சொன்னால் கட்டுக்கடங்காத கூட்டம். அப்பொழுதுதான் கேள்விப்பட்டேன், என் டி ராமராவ் அவர்கள் முதன் முதலாக கட்சி தொடங்கிய பொழுது கூடிய கூட்டத்தை விட அதிகமான கூட்டத்தை அண்ணன் மந்தகிருஷ்ணா அவர்கள் தான் கூட்டியிருக்கிறார் என்று அன்றைக்கு சொன்னார்கள்.
அப்படி ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம். எல்லா கட்சிகளும் வருகிறார்கள். பிஜேபி மட்டுமல்ல, காங்கிரசும் வருகிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியின் சீதாராம் யெச்சூரி அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தார். எல்லா கட்சிகளையும் அழைத்து அந்த மாநாட்டில் அவர் பேச வைத்தார். இன்றைக்கு அருண் மந்தகிருஷ்ணா அவர்கள் அவருடைய போராட்டம் தான் ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக ஆந்திராவிலே உள்ளிட ஒதுக்கீடு வழங்குவதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது. 2000 உள்ளிட ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. ஆந்திராவிலே கம்பார்ட்மெண்டல் ரிசர்வேஷன் ஆந்திராவில் வழங்கப்பட்டது. அதற்கு முன்பாக 1975 பஞ்சாபிலே வழங்கப்பட்டது. ஆனால் அண்ணன் மந்தகிருஷ்ணா அவர்கள் 2000 இடஒதுக்கீடு பெற்றவுடனே அங்கிருக்கின்ற மாலா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அந்த உள்ளிட ஒதுக்கீட்டை ரத்து செய்து விட்டார்கள். எப்பொழுது? 2004ஆம் ஆண்டு. வெறும் 4 ஆண்டுகள் தான் அங்கு இடஒதுக்கீடு இருந்தது. 1975 இடஒதுக்கீடு நடைமுறையில் இருந்த பஞ்சாப், ஹரியானாவிலே ஆந்திரா தீர்ப்பு வந்தவுடனேயே அங்கேயும் நிறுத்தப்பட்டு விட்டது. அங்கேயும் உள்ளிட ஒதுக்கீட்டை தடை செய்து விட்டார்கள். ஆக 2004 உள்ளிட ஒதுக்கீடே தடை செய்யப்பட்டு விட்டது. அருந்ததிய மக்கள் தமிழ்நாட்டில் அந்த கோரிக்கை வலுவானது. 2006 மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியோடு அன்றைக்கு என்னுடைய தலைமையில் இங்கே அருந்ததியர் ஒருங்கிணைப்பு குழு இணைந்து பல மாவட்டங்களில் மாநாடுகளை நடத்தி 2008 ஜூன் 11ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய பேரணியை சென்னையில, அங்கே சென்னை சேப்பாக்கம் மைதானத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்திய பொழுது பேரணியில் கிட்டத்தட்ட 25,000 30,000 பேர் அணிதிரண்டதை பார்த்துவிட்டு அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் அழைப்பு கொடுத்தார். பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள், வாங்க, நீங்க உங்க கோரிக்கை என்னன்னு சொல்லுங்க என்று அழைத்திருந்தார். அன்றைக்கு கலைஞர் அவர்களை நானும் மரியாதைக்குரிய தோழர் என் வரதராஜன் அவர்களும் சில அருந்ததி இயக்கமும் சென்று நாங்கள் கலைஞர் அவர்களை சந்தித்து அந்த கோரிக்கை வைத்தோம். அப்படி கோரிக்கை வைக்கும் பொழுது கலைஞர் அவர்கள் உடனடியாக சொன்னது என்ன தெரியுமா? நீங்கள் உள்ளிட ஒதுக்கீடு கேட்கிறீர்களே, இந்த இடஒதுக்கீட்டை நான் எஸ்சி மக்களுடைய இடஒதுக்கீட்டில் தானே சட்டப்படி வழங்க முடியும். அப்படி வழங்குவதால் திருமாவளவனும் கிருஷ்ணசாமியும் இதை எதிர்ப்பு தெரிவிப்பார்களே, நான் என்ன செய்வது என்று கேட்டார். நீங்கள் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துங்கள். சரி, அவர்களோடு நான் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுதுதான் என்னை அவ்வளவாக தெரியாது. நான் சிறுவனாக கல்லூரி மாணவர் முடித்து விட்டு அப்போதான் வந்திருந்தேன். அருந்ததிய ஒருங்கிணைப்பு குழுவுடைய ஒருங்கிணைப்பாளர். நான் கேட்டேன், ஐயா தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், ஒருவேளை அண்ணன் திருமாவளவன் அவர்களும் கிருஷ்ணசாமி அவர்களும் இவர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து விட்டால் நீங்கள் கொடுக்காமல் இருந்து விடுவீர்களா, அது சரியான விஷயமா என்று கேட்டேன். அப்பொழுது கலைஞர் சொன்னார், தம்பி எதுவாக இருந்தாலும் அவர்களுடைய கூட்டணியிலே இருக்கிறார்கள், அது மட்டுமல்ல அவர்களுடைய எஸ்சி மக்கள் இடஒதுக்கீட்டில் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். உச்ச நீதிமன்றம் ஒரு வரையறை வைத்திருக்கிறது, 50% மேலாக எந்த இடஒதுக்கீட்டையும் வழங்க முடியாது. ஆகவே பட்டியலின இடஒதுக்கீட்டிலிருந்து வழங்க வேண்டிய நிலை இருப்பதால் அவர்களை கலந்தாலோசித்து உங்களுக்கு பதில் சொல்கிறோம் என்று சொன்னார்கள். அதன்படி கலந்தாலோசிக்கப்பட்டது. தோழர் எம் சொன்னார், அவர்களை மட்டுமல்ல அனைத்து கட்சிகளையும் தமிழ்நாட்டில் நீங்கள் கூப்பிடுங்கள் என்று அழைப்பு கொடுத்தார். அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணசாமி அவர்களை தவிர அனைத்து கட்சிகளும், காவிரி நதிநீர் பிரச்சனையை கூட ஒருமித்த கருத்து வரவில்லை. அனைத்து கட்சிகளும் ஒரே ஒரு ஒற்றை கோரிக்கைக்காக தமிழ்நாட்டில் ஒன்று திரண்டது என்று சொன்னால் அது அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு என்கிற அந்த கோரிக்கைக்கு ஆதரவாக அனைத்து கட்சிகளும் ஆதரவு தெரிவித்தார்கள். அப்படி அனைத்து கட்சிகளும் ஆதரவு தெரிவித்த பிறகும் கூட ஜனார்த்தன் என்கிற நீதிபதி தலைமையில ஒரு கமிஷனை அமைத்து அந்த கமிஷனை கொண்டு ஆய்வு நடத்தி அந்த ஆய்வு அறிக்கையை 500 பக்கங்களுக்கு மேலாக இருக்கிறது. அந்த ஆய்வு அறிக்கையை பெற்ற பிறகு மெடிக்கல் காலேஜில் எத்தனை பேருங்க நம்ம இருக்கிறது?
3%. ஆனா நம்ம அனுபவிச்சது 0.75% தான். வெறுமனே 7 பேர் மட்டும்தான் 2008 போனாங்க நம்ம ஆளுங்க. ஆனா 2009 உள்ஒதுக்கீடு கிடைச்ச உடனே 7 பேர் என்கிற நிலைமை மாறி ஒரு வருஷத்துக்கு 70 பேர் MBBS சீட்டு இன்றைக்கு கிடைக்கிறதுனா அதற்கு காரணம் எதுன்னா உள்ளிட ஒதுக்கீடுங்கிற கோரிக்கை தான். யாராவது விசி வைஸ் சான்சலர் யாரா இருக்காங்களா அருந்ததியர் சமுதாயத்துல? ஒருத்தர் கூட இல்லை. யாராவது உயர்நீதிமன்ற நீதிபதி இருக்காங்களா? ஒருத்தர் கூட இல்லை. எத்தனை பேர் IAS இருக்காங்க? அவங்கள பார்த்தா 20 பேர் இருக்காங்க, இவங்களை பார்த்தா 2 பேர் தான் இருக்காங்க. IPS அதிகாரி எத்தனை பேர் இருக்காங்க? அவங்கள பார்த்தா 40 பேர் இருக்காங்க, இவங்களை பார்த்தா 4 பேர் கூட கிடையாது. மாவட்ட நீதிபதிகள் கூட யாருமே இல்லை. குரூப் ஏ கேட்டகரியில 0.5% கூட இல்லை. இதையெல்லாம் ஆதாரப்பூர்வமாக கமிஷன் ஆய்வறிக்கை சமர்ப்பித்த பிறகுதான் கலைஞர் அவர்கள் அந்த தரவுகளோடு அந்த டேட்டாவோடு உள்ளிட ஒதுக்கீட்டை ஏற்றுக்கொண்டு 3% இடஒதுக்கீட்டை அளித்தார். ஆனால் இன்றைக்கு சில பேர் கேட்கிறார்கள், கலைஞர் அவர்கள் அவர் தெலுங்கு பேசுறாரு, அருந்ததியர்கள் தெலுங்கு பேசுறாங்க, அதனால பாசத்துல கொடுத்துட்டாருன்னு சொல்லி ஒரு முத்தமிழறிஞர் கலைஞரையே தெலுங்கு என்று பேசக்கூடிய இந்த முட்டா பயல்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா? இவர்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது? நம்முடைய மூத்த குடி தமிழ் குடி, அதில் எவனும் வரலாற்று பூர்வமாக இன்றைக்கு நான் அந்த மேடையில சொல்கிறேன், எவனாவது நம்மை அடுத்த மொழி பேசுகிறவன் என்று சொன்னால் அதை நிரூபிப்பதற்காக, நான் தமிழன் என்பதை நிரூபிப்பதற்காக யாரிடம் வேண்டுமானாலும் விவாதம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். மேடையை நீங்கள் தீர்மானித்து விட்டு வாருங்கள், நான் சொல்லுகிறேன். அதே நேரத்தில் நாங்கள் எப்படி தமிழர் என்று சொல்கிறோமோ அதுபோல மாதிகா என்ற சமுதாயம் எங்களுடைய சகோதர சமுதாயம், அங்கே இருக்கின்ற சமார் என்று சொல்லக்கூடிய சமுதாயம் எங்கள் சகோதர சமுதாயம், வால்மீகி சமுதாயம் எங்கள் சகோதர சமுதாயம். நாங்கள் அவர்களை சகோதரர்களாக தான் பார்க்க முடியும். எஸ்சி மக்களை பொறுத்த மட்டும் மொழியை வச்சுமே முடிவு பண்ண முடியாது. மொழியை கடந்து நாங்க யோசிக்கிறோம். ஒடுக்குமுறை அங்க மாதிகா சொன்னாலும் அடிக்கிறான், இங்க சக்கிலியன் சொன்னாலும் அடிக்கிறான், அங்க மாலான்னு சொன்னாலும் அடிக்கிறான், இங்க பறையன்னு சொன்னாலும் அடிக்கிறான். எஸ்சி மக்களுக்கு மொழியை சொல்ல முடியுமா? முடியாது. ஆக இவ்வளவு பிரச்சனைகளை, எத்தனை பிரச்சனை, ஆதிக்க சாதிக்கார அடிக்கும் போது ஜாதியை சொல்லி அடிக்கிறான், தமிழ் தேசியம் பேசக்கூடிய சொல்லும் போது மொழியை சொல்லி அடிக்கிறான். ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்குள்ளேயே பிற தாழ்த்தப்பட்ட சமுதாயங்கள் நம்மை ஒடுக்கும் பொழுது உனக்கெல்லாம் இருக்கிறார் இடஒதுக்கீடு என்று நம்மை கேவலமாக இவெல்லாம் மலம் என்றதற்காக ஆந்திராவிலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் என்று கேவலமாக பேசுகிறார். இதையெல்லாம் பொறுத்துக் கொண்டு நாம் அமைதியாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அது இதைத்தான் இன்றைக்கு யோசிக்க வேண்டும். இதை பலதரப்பட்ட மக்கள் சொல்லிவிட்டார்கள். இதற்கு ஆதரவாக நான் கலைஞர் அவர்கள் சொல்லும் பொழுதே ஆந்திராவில் தடை செய்யப்பட்டு விட்டது, நீங்கள் எப்படி கேட்கிறீர்கள் என்றுதான் கேட்டார். ஆந்திராவில் தடை செஞ்சதுக்கு பிறகும் தமிழ்நாட்டில் உள்ளிட ஒதுக்கீடு நாங்கள் கிடைக்கப்பட்டோம்னா அதற்கு அடித்தளமிட்டவர் டாக்டர் கலைஞர் அவர்களும் தோழர் என் வரதராஜன் அவர்களும் அருந்ததியர் அமைப்புகளும் காரணம் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. கலைஞர் அவர்கள் இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்ததால் எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் பரவாயில்லை என்று முடிவெடுத்துதான் அவர் செய்தார். திருமாவளவன் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தில் பேசும் பொழுது நான் இந்த இடஒதுக்கீட்டை எதிர்க்கிறேன் என்று காரணங்களை பட்டியலிட்டு இது எல்லாம் மீறி கலைஞர் அவர்கள் கேட்டுக்கொண்டார், நான் முதல் கையெழுத்திடுகிறேன் என்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்னார். அதனால்தான் அதனால் அன்னைக்கு அவர் வளரணும். ஒரு எம்எல்ஏ 2 எம்எல்ஏ தான். அப்ப வளர்வதற்கு கலைஞர் தேவைப்பட்டார், அதனால ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு திமுக வைத்து வளர்ந்த அண்ணன் திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கே செக் வைக்கிறார். அண்ணா அறிவாலயத்தில் ரிமோட்டை இயக்குறார். நான் அங்க போயிருவேன், விஜய் கிட்ட போயிருவேன், எடப்பாடி கிட்ட போயிருவேன், நான் இங்கே போயிருவேன் ஒரு அப்படியே கண்ணாமூச்சி விளையாடி ஆடிட்டு இருக்கார். திமுக காரர் முட்டாள் கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள் உங்களுக்கு இருக்கிற ஆப்பு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கத்தான் போறோம்.
எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. தமிழ்நாட்டுல ஒரு காலத்துல சிஎம் போற சிஎம் போறேன்னு சொல்லி பாட்டாளி மக்கள் சொல்லிட்டு இருந்துச்சு. 10-15 வருஷமா அவங்க இருக்கிற இடமே தெரியலாம அப்படி உட்கார்ந்துருக்கு. இன்னைக்கு நீங்க ஆடுறீங்க, உங்களுடைய நிலைமை என்ன என்று நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் திருமாவளவன் அவர்கள் நம்முடைய அண்ணன் மந்தகிருஷ்ணா அவர்களை ஆந்திராவில பார்க்கும் பொழுது நான் இந்த இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த இடஒதுக்கீட்டை நான் ஆதரிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆந்திராவில் ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க வள்ளுவர் கோட்டத்தில் வந்து எதுக்கு போராட்டம் பண்றார்? இதுதான் அவருடைய நிலைப்பாடு. டாக்டர் கிருஷ்ணசாமி அந்த சொந்த மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யல, அவர்களுக்காக ஒரு போராட்டம் நடத்துறதுல தரையில படுத்தல உருள. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா தரையில படுத்து உருள்றார். மழை பெஞ்சிட்டு இருக்கு, கொற்ற மழையில கூட அப்படியே தரையில படுத்துட்டு உருள்றார். எதுக்காக? இந்த மக்களுக்கு ஒரு குறைந்தபட்சம் 3% இடஒதுக்கீடு, 6% கூட கொடுக்கல, 3% இடஒதுக்கீட்டை தடுப்பதற்காக வளைஞ்சு கட்டிட்டு இருக்கிறார். நான் கேட்கிறேன், உங்களுக்கு வெக்கமா இல்ல? இந்த மக்களுக்கு கொடுக்கிற இந்த இடஒதுக்கீட்டை எதுக்கணுங்கிறதுக்காக இப்படி எல்லாரும் கூடி வரீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? ரவிக்குமார் எம்பி ஒருத்தர் இருக்கார், அவரை மாதிரி ஜாதி வெறி பிடிச்சவன் எவரும் கிடையாது. ஆனா பேசுறதெல்லாம் சாதி ஒழிப்பு அரசியல், ஆனா செய்யறதெல்லாம் சாதி வெறித்தனம். ஆந்திர இலங்கையில வந்து பாப்லோ நெருடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளர், அவர் தன்னுடைய சுயசரிதை எழுதுகிறார். அவர் பல நாடுகளுக்கு பயணம் செய்து வந்த ஒரு எழுத்தாளர். அவர் இலங்கைக்கு போகும்பொழுது அங்கு ஒரு துப்புரவு பணி செய்கிற ஒரு பெண்ணோடு அவர் உறவு வச்சுக்கிட்டார். அதை எழுதுகிறார். அப்படி நான் உறவு வைக்கும் பொழுது அந்த பெண்மணி நான் அவரை அணுகும் பொழுது எந்த எதிர்ப்பும் காட்டாமல் எனக்கு இணக்கம் கொடுத்தார், எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார் என்று சொல்லிவிட்டு அந்த பெண்மணி பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்று நினைக்கிறேன் என்று எழுதியிருக்கிறார். அதற்கு ரவிக்குமார் பதிலே சொல்கிறார், நீங்கள் தப்பாக எழுதிவிட்டீர்கள், வரலாற்றை மாற்றி எழுதுங்கள், அங்கே துப்புரவு பணி செய்வது சக்கிலியர் சமுதாயம், பறையர் கிடையாது என்று ஒரு பதிவை எழுதுகிறார். நான் கேட்கிறேன், கழுதை வெட்டையில முன் வெட்டை என்ன பின் வெட்டை என்ன? உன்னை சொன்னாங்க என்னை சொன்னாங்க, எல்லாம் அசிங்கம் தானே? ஏன் அந்த பெருந்தன்மை வரல? பறையர் சொன்னா மட்டும் உங்களுக்கு வலிக்குது, ஆனா சக்கிலியர் சொன்னா நீங்களே சொல்றீங்க சக்கிலியர் அவங்க எவ்வளவு ஜாதி வன்மம் இருக்கு நீங்க பார்க்கணும். ஆக இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில அரசியல் களத்துல தமிழ்நாட்டு மக்கள், அருந்ததி மக்கள் இருக்கிறாங்க. ஆந்திராவில அண்ணன் மந்தகிருஷ்ணா அவர்கள் அழைத்தால் லட்சக்கணக்கில் மக்கள் திரளுவதற்காக தயாராக களம் அப்படி இருக்கிறது. தமிழ்நாட்டுல திலீபன் அவர்கள் சொன்னதை போல நீங்க கூப்பிட்டாலோ வீட்டுக்கு போய் கூப்பிட்டாலோ இங்க வரக்கூடிய மக்கள் என்பது இன்னும் குறைவாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க இருக்கின்ற இயக்கங்கள், இயக்க தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் போராடி இருக்கிறோம். இயக்க தோழர்கள் தான் போராடிட்டு இருக்கிறோம். என் வீட்டுல போராடுறோம், நான் ஜெயிலுக்கு போயிருக்கிறேன். என் வீட்டுல போராடுறாங்க, தோழர் திலீபன் போராடுறாரு, எங்க தோழர் விடுதலைக்குமார் போராடுறாரு. அவங்க வீட்டுல இருந்து யாரும் ஒருத்தர் கவர்மெண்ட் வேலைக்கு போகல, போராடாம வீட்டுல இருந்து போகல. அந்த போராட்டத்தின் மூலமாக கிடைத்த இடஒதுக்கீட்டை அனுபவித்துட்டு இருக்கிற யார் தெரியுமா? அரசு ஊழியர்கள், இரண்டாம் தர அரசு ஊழியர்கள். அவர்களுடைய குடும்பத்தில் தான் போறாங்க. அதுல சில நல்ல அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு நெருக்கடி காலத்துல எங்களுக்கு உதவியா இருக்கிறாங்க. ஆனா பல அரசு ஊழியர்கள் வெளியே காட்டிக்கிறதே இல்லை. நான் அருந்ததியர் சொல்லிக்கிறதே இல்லை, நான் சக்கிலியர் சொல்லிக்கிறதே இல்லை. நீங்க சொல்ல வேண்டாம், நீங்க சொல்ல வேண்டாம். குறைந்தபட்சம் இயக்கங்களுக்காக நீங்க ஆதரவா அவங்களுக்கு மறைமுகமாக உதவி செய்யலாம் இல்லையா? அதுவும் செய்வதில்லை.
அப்ப என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி அரசு ஊழியர்களுடைய வீடுகளுக்கெல்லாம் போய் அவர் பேரை போட்டு அவருக்கு பேருக்கு பின்னாடி சுப்பையா சக்கிலியர் அவருடைய வீடு வாழ்க என்று போஸ்ட் ஓட்டிட்டு தான் வரணும் போல தெரியும். நீதிமன்றத்தில் டேட்டா தரவுகள் தான் பேசும். உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் ஆந்திராவில் தடை செய்யப்பட்டு விட்டது, பஞ்சாபில் சட்டம் தடை செய்யப்பட்டு விட்டது, தமிழ்நாட்டில் மட்டும் தடை செய்ய முடியல. ஏன்னா இங்க தரவுகள் டேட்டா சரியாக இருந்தது. அதற்கு கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அந்த சட்டம் தரவுகளோடு கூடிய சிறப்பான சட்டமாக இருந்ததுதான் அடிப்படை காரணம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது இருந்ததால காப்பாற்ற முடிஞ்சு. இன்றைக்கு நாம் அடுத்த கட்டத்துக்கு போறோம். இப்ப கல்வி, வேலை வாய்ப்பு, எஜுகேஷன் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் இதெல்லாம் இருக்கு. இடஒதுக்கீடு பொலிட்டிக்கலாகவும் நமக்கு வேணும், அரசியலாகவும் வேணும். அண்ணன் மந்தகிருஷ்ணா அவர்களிடத்துல நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, நமக்கு எஜுகேஷன் எம்ப்ளாய்மெண்ட் மட்டுமல்ல, நமக்கு அதிகாரம் வேண்டும், அரசியலிலும் உள்ளிட ஒதுக்கீடு வேண்டும். தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா 44 ரிசர்வேஷன் தொகுதி இருக்கு, எம்எல்ஏ தொகுதி 44 தொகுதியில நமக்கு ஈக்குவலா பார்த்தா 14 தொகுதி வரணும். ஆனா நம்மால இருக்கிற எத்தனை தொகுதி? 4 தொகுதியா எம்எல்ஏ இருக்கிறான். எம்பி தொகுதி 7 எம்பி தொகுதி இருக்கு. 7 எம்பி தொகுதியில நமக்கு குறைந்தபட்சம் ஒரு எம்பி 2 எம்பியாவது வரணுமா இல்லையா? 2 எம்பியாவது நமக்கு வரணும். ஆனா இன்னைக்கு ஒரு எம்பி கூட நம்மகிட்ட இல்லை. ஏன்னா அந்த தொகுதி வரையறை செய்யும் போதே ரிசர்வ் தொகுதியெல்லாம் வட மாவட்டங்களிலேயே வர்றது மாதிரி ஒரு பிளான் பண்ணி ரிசர்வ் தொகுதியில நமக்கு ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கிறது. இதை முதல்ல உணரணும். அடுத்த தேர்தல் ஆணையம் அறிவிக்கும் பொழுது ரிசர்வ் தொகுதியை மறுவரையறை செய்யணும். எல்லா இடங்களிலும் ரிசர்வ் தொகுதி வர்ற மாதிரி நீங்க மறுவரை செய்யணும்னு சொல்லி கோரிக்கை நம்ம முன்வைக்கணும். அதற்கு இங்க இருக்கிற அண்ணன் மந்தகிருஷ்ணாவை போன்றவர்கள் அரசியலிலும் கல்வியிலும் வேலை வாய்ப்பில் இப்போது இடஒதுக்கீடு பெறப்பட்டிருக்கிறது. இந்த இடஒதுக்கீட்டை, இந்த உள்ஒதுக்கீட்டை எந்த கொம்பனும் இந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்து போராடி ஜெயிக்கவே முடியாது. எந்த கொம்பனா இருந்தாலும் சரி, அது பாதுகாக்கப்பட்டு விட்டது அரசியலமைப்பு சட்டத்தில். நீ என்ன, நீ படுத்துட்டு உருண்டாலும் சரி, நீ வந்து காவடி எடுத்துட்டு போனாலும் சரி, பழனி முருகன் கோயிலை போய் பட்டை அடிச்சுக்கிட்டு நின்னாலும் சரி, கண்டிப்பாக இடஒதுக்கீட்டை உள்ஒதுக்கீட்டை ஒரு கொம்பனாலும் புடுங்க கூட முடியாது. அதான் உண்மை. அப்படிப்பட்ட நிலைமையில் தான் இந்த இடஒதுக்கீடு அடுத்த கட்டத்திற்கு 6% உயர்த்தணும். அதிலும் அரசியலிலும் இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை கொண்டு வரணும் என்பதுதான் நம்முடைய அடிப்படையான கோரிக்கையாக இருக்கிறது. அந்த கோரிக்கைக்காக அண்ணன் மந்தகிருஷ்ணா அவர்களோடு இணைந்து, இன்னும் பல தலைவர்களோடு இணைந்து, ஆந்திராவில் இருக்கின்ற தலைவர் மட்டுமல்ல, தெலுங்கானாவில் இருக்கின்ற தலைவர் மட்டுமல்ல, இன்னும் பீகாரில் நம்ம தலைவர் இருந்தா அவர்களோடையும் கைகோப்போம், அஸ்ஸாமில் நம்முடைய தலைவர் இருந்தா அவர்களோடையும் கைகோப்போம், இங்க இருக்கிற இமாச்சல் பிரதேசத்தில் நம்முடைய தலைவர் இருந்தா அவர்களோடையும் கைகோப்போம், இங்க இருக்கிற மேற்கு வங்காளத்தில் நம்முடைய தலைவர்கள் இருந்தா அவர்களோடையும் கைகோப்போம். இந்த சமூக நீதிக்காக, நீதி வெல்வதற்காக யாரோடு வேண்டுமானால் நாம் கைகோர்க்கலாம். ஏனென்று சொன்னால் இது தன்மான பிரச்சனை, இது சுயமரியாதை பிரச்சனை, அது எல்லாவற்றையும் விட இது சமூக நீதிக்கான பிரச்சனை. ஆகவேதான் நீதி வெல்லட்டும் என்று இந்த மாநாட்டுடைய தலைப்பிடப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக நீதி வெல்லும். எப்போது வெல்லும்? சென்னையில நம்முடைய மக்கள், இங்கே லட்சக்கணக்கான மக்கள் சேரியிலே இருக்கிறார்கள். அந்த மக்கள் எல்லாம் வீதிக்கு வந்தால் நீதி வெல்லும், இல்லை என்று சொன்னால் நீதி ஒருபோதும் வெல்லாது. நம்முடைய வரலாறு என்பது காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை நம்முடைய வரலாறு பரவி கிடக்கிறது. காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கின்ற நம்முடைய மக்களை அணிதிரட்டுகின்ற அந்த பெரும் முயற்சியில அண்ணன் மந்தகிருஷ்ணா அவர்களோடு இணைந்து ஆதித்தமிழர் கட்சியும் நீலச்சட்டை போராளிகளும் நிச்சயமாக உங்களோடு இணைந்து செயல்படுவோம். உள்ளிட ஒதுக்கீடு என்பது நம்முடைய பிறப்புரிமை, உள்ளிட ஒதுக்கீடு என்பது நம்முடைய சமூக நீதி. அந்த சமூக நீதியை பெறுகின்ற போராட்ட களத்திலே தொடர்ந்து முன்னேறுவோம். 3% முதல் படிக்கட்டு என்று கலைஞர் சொன்னார். கலைஞர் 3% கொடுத்து நாங்கள் சொன்னோம். 3% கொடுத்து எங்களுக்கு வேண்டாம் சொன்னோம். கலைஞர் சொன்னார், எடுத்த உடனே எல்லா படிக்கும் மேல போயிட முடியுமா? கொஞ்சம் கொஞ்சமா தான் போக முடியும். இது முதல் படி, நீங்க வச்சுக்கோங்க. அடுத்து நீங்க வராம இருக்க போறீங்களா, நான் கொடுக்காம இருக்க போறேனா என்று கலைஞர் சொன்னார், எங்களிடத்துல சொன்னார். ஆனால் அவர் சொன்னதை விட இன்றைக்கு மிகப்பெரிய எழுச்சி இந்த சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்க சொன்னோம்னா அதற்கு அடிப்படை காரணம் நம்முடைய மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு கொந்தளிப்பு நிலை. அந்த கொந்தளிப்புக்கு நம்முடைய அண்ணன்மார்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களும் கூட ஒரு காரணம். ஏன்னு சொன்னா நீங்க போராட்டம் பண்ணாதான் நம்முடைய மக்கள் வேகமா கொந்தளிச்சு மேலே எழுதாங்க. நீங்க உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்ட பிறகுதான் அருந்ததியர் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுது. அதனால அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய பணியும் அண்ணன் கிருஷ்ணசாமியுடைய பணியும் தொடர்ந்து உங்களுடைய பணி சிறக்கட்டும். அந்த பணியின் மூலமாக வீழ்ந்து கிடக்கின்ற நம்முடைய மக்களுடைய எழுச்சி மேலும் மேலும் பெருகட்டும். அதற்கான அடித்தளத்தை அமைப்போம் என்று கூறி அண்ணன் மந்தகிருஷ்ணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.